Hi friends, welcome back to M S Love P A channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் எப்படி கை நிறைய சம்பாதிக்கிறது அதுக்கான ஐடியாஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் கண்டிப்பாக யாருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக எல்லாமே நான் தேடி தேடி பார்த்து உங்களுக்காக நோட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களாலே வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி படிக்கிறனாலும் சரி, கை குழந்தை வச்சுருந்தா சில பேர் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. அதில் நானும் ஒன்று. ஸோ நானுமே வந்து சில பார்ட் டைம் ஜாப்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அதை இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க யூடியூப் மட்டும்தான் உங்களோட வேலையானு. அப்படி இல்லை, நிறைய பார்ட் டைம் ஜாப் செய்கிறேன். ஸோ அது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நிறைய ஜாப் இருக்குது. ஸோ அதனால் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கிங். பேக்கிங்னாலே வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, எங்கே வந்து பேக்கிங் ஜாப்லாம் வாங்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு வந்து ரொம்பவே டவுட் இருக்கும். ஸோ நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு, குழந்தைங்க ஸ்கூல் படித்தாலும் சரி சின்ன குழந்தை இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள பாதிக்காத மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து பேக்கிங் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து கையில் எடுப்பாங்க, வாயில் போடுவாங்க. யாருமே பார்த்து கால் இல்லாமல் தனியாக பெண்கள் வந்து குழந்தைய வளர்க்கும் போது அவங்க பாதுகாப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஸோ இப்போ இது ஃபுல்லாகவே நான் நிறைய வேலைகள் சொல்வேன். அதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது, உங்களால் எது பண்ண முடியும், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சின்ன சின்ன லெவல் பண்ணி முன்னேறதும் சொல்லியிருப்பேன். இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் செய்கிற வேலையும் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செய்யுங்க, உங்களாலையும் பணம் சம்பாதிக்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக்கிங் வேலையை பற்றி பார்க்கலாம். பேக்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வத்தியெல்லாம் பேக் பண்ணலாம். ஸோ வத்தி வந்து போடுற ஒரு கம்பெனியோ ஆஃபீஸோ நீங்கள் பார்த்துட்டு சின்ன சின்ன இடத்த இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குடிசை தொழிலே கூட பண்ணுறாங்க. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வத்தி வந்து பேக் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்து பைசா கன்ஃபார்மாக வந்து நல்லாவே சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ஜாபை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். வத்தி வந்து சில பேருக்கு வந்து மூச்சு திணறல் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ உங்கள் ஹெல்த் வந்து நார்மலாக இருக்குன்னா நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்சில் பாக்ஸு, வத்திப்பெட்டி வந்து எண்ணி எண்ணி கரெக்டாக வந்து கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி பேக் பண்ணணும். அந்த மாதிரி ஜாபெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். டீ கப்பெல்லாம் பார்த்துருக்கீங்களே, இப்போ மளிகை கடையிலலாம் டீ கப்பெல்லாம் விற்போம். அது ஒரு ரோக்கு எவ்வளோன்னு அடுக்கி அதை பேக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப ஈஸி தான். ஒரு ரோக்கு இப்போ வந்து நாற்பத்தஞ்சு டீ கப் அடுக்கணும்னா நாற்பத்தஞ்சு டீ கப்பையும் அடுக்கி ஃபைனலாக ஒரு மைக்கா கவர் போட்டு முடிச்சு போட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி டீ கப் வேலைலாம் வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே தான் வந்து பிளேட்டும். பிளேட்லாம் வந்து இப்போ மிஷின் வாங்கி வீட்டிலே நிறைய பேர் செய்கிறாங்க. ஸோ அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சுய தொழிலை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து வீட்டில் இருந்து பெண்கள் செய்யக்கூடிய வேலை, ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா பிளேட் வந்து போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேட்டையே வந்து கரெக்டாக கவுண்ட் பண்ணி பேக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பேக்கிங் வேலை இருக்குது. பென்சில் பேக் பண்ணலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க பேக்கிங் வேலை இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இவ்வளோ பீஸ்க்கு இவ்வளோ காசு அப்படின்னு இருக்குது, அவங்கள கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வீட்டிலே இருந்து நீங்கள் சம்பாதிக்கலாம் உங்களுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர். நியூஸ் பேப்பரில் அப்படி என்ன வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா மெடிக்கலெல்லாம் போனீங்கன்னா நியூஸ் பேப்பரில் மாத்திரை போட்டு கொடுப்பாங்க, நோட் பண்ணியிருக்கீங்களா? மெடிக்கல்னு இல்லை, ஹாஸ்பிட்டல்லே நிறைய கொடுப்பாங்க. அது நியூஸ் பேப்பர்லேயும் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி கார்பன் கலர் பேப்பர் இருக்கும். ஸோ அதிலையுமே பண்ணுவாங்க.
மோஸ்ட்லி எங்கெல்லாம் நியூஸ் பேப்பர் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அந்த கடையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி ஆர்டர் எடுத்து பண்ணலாம். ஸோ அது ஒரு பெஸ்ட்டு ஜாபாக இருக்கும். இன்னொன்று யாருமே இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு சூப்பரான நியூஸ் பேப்பர் வேலை தான் நான் சொல்ல போகிறேன். சஸ்பென்ஸ் வைக்கல. என்ன பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரை வந்து இப்போ நம்ம காய் சீவலில் சீவனா நியூஸ் பேப்பர் எப்படி நூல் நூலாக வரும் பார்த்துருக்கீங்களா? அதுக்குன்னு ஒரு மிஷினே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிஷின் கம்மி தான். ஸோ இந்த ஜாப் எடுத்து செஞ்சால் ஒரு பிஸ்னஸாக செய்யணும். நம்ம வட இந்தியாவில் தான் அது ரொம்ப ஃபேமஸாக வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி டீலரை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக செய்யலாம். நம்மளுடைய இப்போ பாட்டெல்லாம் உடையாமல் இப்போ நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோன்னா வீட்டுக்கு வரது பார்த்தீங்களா, அது கீழே பார்த்தீங்கன்னா நூல் நூலாக இருக்கும் நியூஸ் பேப்பர். ஸோ அந்த மாதிரி கலர்ஸ் பேப்பரும் இருக்குது, நியூஸ் பேப்பரும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழம்லாம் வச்சு அடுக்கும்போது அடியில் அந்த நியூஸ் பேப்பரோட ஸ்க்ரப்புன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அந்த ஸ்க்ரப் வந்து பண்ணி கொடுக்கணும். ஸோ மெட்டீரியல் நம்ம தான் வச்சு நம்மளே வந்து ஸ்க்ரப் பண்ணி சேல்ஸ் பண்ணணும். டீலரை கான்டாக்ட் பண்ணி அந்த ஜாப் வந்து சரியான லாபம் கொடுக்கக்கூடியது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கம்மி பேர் தான் பண்ணுறாங்க. வட இந்தியாவா, அதாவது வட சைட்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பண்ணுறாங்க. அவங்கள வந்து உங்களால் கான்டாக்ட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா அந்த ஜாப் வந்து நீங்கள் எடுத்து தாராளமாக பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பெண்களுக்கு டெய்லரிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் டெய்லரிங் தான்மா சொல்கிறாங்க, நீ என்ன புதுசாக சொல்ல போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்லேயுமே மிஷின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நானுமே பண்ணிட்டு தான் இருக்கோம், எங்கள் அக்காவுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ டெய்லரிங்கில் டெய்லரிங் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டி சரி, ஜஸ்ட் தையல் அடிக்க தெரிஞ்சால் போதும், பீஸ் ரேட் எடுத்து தாராளமாக தயாரிக்கலாம், சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக பேக் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் துணி பேக் வந்து தைச்சி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஓரம் அடிக்கிறது, இப்போலாம் வந்து தைக்கிறத விட ஆல்டேஷன் பண்ணுறதுக்கு தான் வந்து ஆட்கள் அதிகமாக தேவைப்படுறாங்க. ஸோ ஆல்டேஷன் பண்ணலாம். இல்லை நீங்கள் ரொம்ப டீச்சிங் லெவலுக்கு இருக்கீங்கன்னா நீங்கள் சொல்லியே கொடுக்கலாம், ஒரு நாலு மிஷினை வாங்கி போட்டு. ஸோ இந்த மாதிரி டெய்லரிங்கில் பல விதமாக சம்பாதிக்கலாம். குக்கி கட்டி தம் சம்பாதிக்கலாம், அப்படின்லாம் ஓரம் அடிக்கலாம், ஃபால்ஸ் அடிக்கலாம். கிழிஞ்ச துணியை மட்டுமே தச்சு ஒரு மிஷின் போட்டு இங்கே கிழிஞ்ச துணி மட்டுமே தச்சு தரப்படும் அப்படின்னு ஒரு நியூஸ். நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது என்னென்ன பண்ணணும்னு எல்லாருக்குமே பேசிக்ஸ் தெரியும். ஒரு நாலு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்கூல் போக வர அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னு நாலு பேர் நமக்கு கிடைச்சா ஒரு அப்படியே எட்டு பத்து பன்னெண்டாக மாறிக்கிட்டே போவாங்க. ஸோ எப்பயுமே வந்து ஆரம்பிக்கும் போது சின்னதாக தான் தெரியும், ஆனால் நம்ம அச்சீவ் பண்ணிட்டா நல்லாவே சம்பாதிக்கலாம். ஸோ டெய்லரிங் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். மிஷின் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மிஷின் அட்லீஸ்ட் ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ்லையாவது வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அது நல்லாவே வந்து நம்ம கை செலவுக்கு பணம் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஸோ இது பெண்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வீட்டிலேருந்து செய்யக்கூடிய வேலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தயாரிக்கிறது. இப்போ ஊறுகாய் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ உங்களால் அதெல்லாம் செஞ்சு நல்ல தரமாக குவாலிட்டியாக கொடுத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்கு இப்போல்லாம் வந்து வழிகள் பல விதமாக இருக்குது. ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பேரை வந்து வச்சு நீங்களே ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம். நம்ம இன்னொரு வெப்சைட்டில் போட்டும் விற்கலாம். இல்லையா இந்த மாதிரி யூடியூப், இன்ஸ்டா நிறைய நமக்கு வந்து சோஷியல் மீடியா இருக்குது, அதில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியும் விற்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். எல்லா பெண்களுக்குள்ளேயுமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமைக்கான வழியை கண்டுபிடிச்சி நம்ம ஒரு வேலைன்னு ஒன்று செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையால் சம்பளம்னு ஒன்று சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிச்சாதான் நமக்கு வந்து ஒரு லைஃப் வந்து மூவ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஊக்கமாக இருக்கும், சரிங்களா? இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறது, முறுக்கு, எள்ளடை, அந்த மாதிரி வீட்டில் உங்களால் என்னென்ன செஞ்சு வந்து விற்க முடியுமோ அது எல்லாமே தாராளமாக செய்யலாம். சுண்டல் செய்ய முடியுமா, சமோசா செய்ய முடியுமா, எதுனாலும் செஞ்சு நான் வீட்டில் இருந்து தானேப்பா செய்யணும், இது எப்படிப்பா சேல்ஸ் பண்ணுறதுன்னு கேட்பீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பேக்கரியில் கேட்டு பாருங்கள். அப்படி இல்லையா டீலர்ஸ் இருப்பாங்க. இப்போ ட்ரெயின் பஸ் ஸ்டாப்லலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கான்டாக்ட் பண்ணி நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு சேல்ஸ் பண்ணி கொடுங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட தாராளமாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களால் நல்ல முன்னுக்கு வர முடியும். இப்போ முக்கியமாக பொடியெல்லாம் நிறைய செய்கிறாங்க. இட்லி பொடி, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் சமையலுக்கு தேவையான எல்லா பொடியும் வந்து பெண்களால் செய்ய முடியும். ஸோ குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நல்லாவே சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். அப்புறம் அப்பளம் போடுறது, வடகம் போடுறது, இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா குளியல் பொடி. மோஸ்ட்லி இப்போ வந்து மேக்கப்பு எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ குளியல் பொடி கலர் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நிறையா இருக்குது. முடி வந்து இப்போ நிறைய பேர் சேக்காய் நல்ல பொடியெல்லாம் கூட கொடுக்குறாங்க. ஸோ அதுவுமே இருக்குது. ஹேர் ஆயில் தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், அதை கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். நான் ஒரு ஐடியா தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறதுல எந்த திறமை உங்ககிட்ட இருக்குது, எது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, எது உங்கள் பக்கத்தில் கிடைக்கிது, எனக்கு இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணும், அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது தவிர்த்து மூட்டு வலி. இப்போ நிறையா வயசானவங்க மூட்டு வலியெல்லாம் வந்துருச்சுன்னா அதுக்குமே வந்து வீட்லேயே வந்து ஆயிலெலாம் தயாரிக்கிறாங்க. ஸோ அது உங்களுக்கு தயாரிக்க தெரிஞ்சிச்சு, இல்லை சோப்பு ஆர்கானிக்காக சோப்பெல்லாம் தயாரிக்கிறாங்க, அது தெரிஞ்சிச்சுன்னா தன் கண்டிப்பாக அதெல்லாம் தயாரித்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சத்து மாவு நிறைய பேர் தயாரிக்கிறாங்க, அதுவுமே தயாரித்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் அப்பளம், அப்பளம்லாம் போட்டு அப்பளக்கட்டெல்லாம் வந்து பேக் பண்ணி விற்கிறாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் என்னென்ன செஞ்சு விற்கிறதுன்னு சொல்லிட்டேன். முக்கியமான ஒன்று சமையல் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்களால் சமைக்க முடியாது, அவங்களுடைய குழந்தைங்களும் வந்து ஏதோ ஒரு ரீசனால் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அந்த மாதிரிலாம் போயிட்டுருப்பாங்க, தனியாக இருப்பாங்க. மோஸ்ட்லி எப்படியா இருந்தாலும் ஒரு தெருவில் ஒரு நாலஞ்சு வயசானவங்க இருப்பாங்க சமைக்க முடியாமல். அவங்கக்கிட்டலாம் நீங்கள் போயிட்டு கேட்கலாம், நான் சமைச்சு கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு மந்த்லி அமௌண்ட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். அவங்கள பார்த்துக்கவும் செய்யலாம். நிறைய பேர் வந்து பார்த்துக்க முடியாத சூழ்நிலை இருக்காங்க, அந்த மாதிரி பார்த்துக்கவும் செய்யலாம். முக்கியமாக பேச்சுலர்ஸ் பேச்சுலர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல ஏர்னிங்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நல்லா சம்பாதிக்கிற ஒரு வழியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தென்னை மரம், வாழை மரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டியும் நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து தேடி இந்த வேலையை செய்யலாம். தென்னை மரம் இருந்துச்சுன்னா தொடப்பம் வந்து நீங்கள் சீவி தாராளமாக விற்கலாம். தொடப்பம் வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருந்துச்சுன்னா ஹோட்டலுக்கு இலையை ரவுண்ட் ரவுண்டாக இப்போல்லாம் கட் பண்ணி கொடுக்குறாங்க. சில ஹோட்டலில் வந்து அப்படியே வாழை இலையை கட் பண்ணி கொடுத்தாலே வாங்கிக்கிறாங்க.
இருந்தாலும் அந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு நல்ல வருமானம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இலைக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி கொடுக்குறீங்களா, ஒரு ரூபா கொடுக்குறாங்க நான் இருக்கிற இடத்துல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். இதை தவிர்த்து ஜூஸ் கடையில் ஒரு சூப்பரான வாய்ப்பு இருக்குது. வீட்டிலேருந்து ஜூஸ் கடையில் என்ன வாய்ப்பு யோசிச்சு பாருங்கள். பழம், மாதுளம் பழத்தை வந்து உரிச்சு கொடுக்குறதுக்குன்னே வந்து நல்ல சேலரி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கூடுவாஞ்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்து கடையிலே வந்து மளிகை கடை அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து மளிகை கடை வியாபாரம் பார்த்துட்டு மாதுளம்பழம் உரிச்சு கொடுப்பாங்க. பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, பெரிய டப்பா கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க பிளாஸ்டிக்கில். மாதுளம்பழமும் இத்தனை பீஸ்க்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி உரித்து டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போய் ஜூஸ் கடையில் கொடுக்கலாம். முக்கியமாக மாவு அரைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். மாவு பிஸ்னஸ் வந்து சூப்பராக பெண்கள் சம்பாதிக்கலாம். ஒரு கிரைண்டர் வாங்கி போட்டுட்டு அழகாக நம்ம மாவு அரைச்சா போதும். நீங்கள் மாவு அரைச்சி ஓனாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை சின்ன சின்ன கடைங்களை பார்த்து கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஹோட்டலுக்கு அரைச்சி கொடுத்தாலும் சரி, அதுக்கும் நல்லா வந்து காசு நம்மளால் சம்பாதிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீ காஃபிலாம் போடுறது ஃப்ரெண்ட்ஸ். டீ காஃபி, சுக்கு காஃபி, அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா சூப்பு தயாரிக்கிறது, இதெல்லாம் செஞ்சு நாங்கள் எப்படிங்க விற்க முடியும்னு கேட்குறீங்களா? டீலர்ஸ் யாராவது பேசிக்கோங்க. ஃப்ளாஸ்க்லலாம் வந்து டீ காஃபியெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி ஊற்றி கொடுத்து அனுப்பிச்சிருங்க. கொடுத்து அனுப்பிச்சிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு வரதுக்கான அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் தாராளமாக வந்து நல்லாவே லாபம் எடுக்கலாம். ஏன்னா டீ கடையெல்லாம் வச்ச அனுபவம் எனக்கு நல்லாவே உண்டு. ஸோ அதனால் டீ கடையில் நல்ல லாபம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கேர்ள்ஸ். எந்த ஒரு வேலையுமே நம்ம செஞ்சால் தான் சம்பாதிக்க முடியும். செய்யாமல் எல்லா ஐடியாஸும் பார்த்துட்டு தள்ளி விட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏதாவது ஒரு முயற்சி, என்னதான் நம்ம வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும், குழந்தைய பார்த்துட்டாலும், மாமியார் மருமகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு கேப்புன்னு ஒன்று நம்ம ஒதுக்கி செய்யணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இன்றைக்கி நம்ம சம்பாதிக்கணும். நம்ம வந்து சம்பாரிச்சா அந்த காசு நமக்கு கிடைக்கும், நம்ம கஷ்டம் போக்கும் அப்படி நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த வேலையை இன்ட்ரெஸ்டடாக உங்களுக்கு பிடிச்ச வேலையை செலக்ட் பண்ணி வீட்டில் இருந்து செய்யக்கூடிய வேலையை கண்டிப்பாக செய்யுங்க பெண்களே. கண்டிப்பாக சம்பாதிக்கலாம் கை நிறையா, சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஜாப் என்ன பார்த்தீங்கன்னா சாரீ வந்து சேல்ஸ் பண்ணுறது இருக்குது. சாரீ சேல்ஸு, நைட்டி சேல்ஸ் இதெல்லாம் தவிர்த்து ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணணும். சாரீ வந்து ப்ரீ ப்ளீட்டிங் இப்போ பண்ணி கொடுக்குறாங்க. அது ரொம்பவே வந்து சூப்பராக சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம கவனமாக செய்யணும், கற்றுக்கிட்டு செய்யணும், சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சாரீ வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறத செய்யுங்க. ஒரு ப்ரீ ப்ளீட்டிங்கே த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் ஈஸியாக சம்பாரிச்சிட்டு போயிடலாம். அதுக்கான நுணுக்கங்களை கற்றுக்கோங்க, கண்டிப்பாக கற்றுக்கிட்டு செய்யுங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி கொடுக்குறது. சாரீ ஃப்ளீட்டிங்கிறது தனி, அயன் பண்ணுறது தனி. நார்மலாக அயனிங் சட்டை, சாரீ, சுடிதார்ஸ் இந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களாம் டக்குன்னு அயன் பண்ணி தர சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு வந்து போர்டு கூட வைக்க தேவையில்லை. வெளியே வந்து வீட்டு வெளியே ஒரு டேபிள் போட்டுட்டு அயன் பாக்ஸ் வச்சு நீங்கள் அயன் பண்ணாலே போதும். போகிற வரவங்களாம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஈஸியாக நம்ம வந்து அயன் பண்ணி சம்பாதிக்கலாம். இதெல்லாம் வீட்டிலேருந்து செய்யக்கூடிய வேலைகள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தவிர்த்து குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களை பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா மாதம் பதினஞ்சாயிரம், சில இடத்துல இருபதாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி டே கேர் ஒன்று நீங்கள் வீட்டில் வைக்கலாம். ஆல்ரெடி என் குழந்தைய பார்த்துக்க முடியல, இதில் நான் எங்கெங்கே இன்னொரு குழந்தைய பார்த்துக்கிறதுன்னு நினைக்காதீங்க. ஏதாவது சாதிக்கணும்னா கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் ஆகணும். நம்பிக்கையாக குழந்தைங்கள ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த வேலை வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். எதனாலனா குழந்தைங்கன்றது அம்மா அப்பா கிட்ட வளர்ந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன அடிகள் பட்டுச்சுன்னா அதை வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. நம்ம வந்து பார்த்துக்கும் போது ஏதோ ஒரு காயங்கள் பட்டுச்சுன்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடும். ஸோ இது வந்து வேலை தைரியமாக செய்யலாம். அதை எடுத்து செய்யறது ஒரு பொறுப்பாக நம்ம பண்ணோன்னா ஓகே தான். ஸோ இதுவும் ஒரு விதமான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, அவ்வளோ ஒரு பிரமாதமான ஐடியா சொல்ல போகிறேன். ஸ்கூலில் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் செஞ்சு அங்கங்கே ஒட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் டீச்சர்ஸாலே செஞ்சு கொண்டு வர முடியாது, அதுக்குன்னு ஆட்கள் வச்சு செய்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன், அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஒரு சார்ட் ஒர்க்கு கொடுத்து அவங்களே சார்ட்டு, கலர் பென்சில், ஸ்கெட்சு எல்லாமே கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் நீங்கள் உங்களுக்கு வந்து நல்லா ட்ராயிங் பண்ண தெரிஞ்சால் போதும். நல்லா உங்களுக்கு வரைய தெரிஞ்சால் டிசைன் டிசைனாக வந்து இந்த கிராஃப்ட்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, ஃப்ளவர் ட்ரீ அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சால் போதும், சூப்பராக சம்பாதிக்கலாம். இப்போ பால்வாடிலாம் சுற்றி சுற்றி ஒட்டியிருக்கும் பார்த்துருக்கீங்களா, கலர் கலராக குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி சயின்ஸ் ப்ராஜெக்ட்லாம் கூட பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் தனித்தனி அமௌண்ட் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க, ஒரு சார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் விடும்போது வரும்போது யாரையா கான்டாக்ட் பண்ணி அந்த வேலையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை தாராளமாக செய்யுங்க, கண்டிப்பாக வந்து சூப்பராக சம்பாதிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப்ஸ், பியூட்டி. பியூட்டினா வந்து யாரும் பண்ணாமல் இருக்கவே முடியாது. த்ரெட்டிங்லேருந்து ஹேர்லேருந்து நம்ம பியூட்டிஷியன் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. சில சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சால் பியூட்டிஷியன்களோட டச்சப் வச்சு நம்ம செய்யலாம் வீட்டில் இருந்தே, சரிங்களா? ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, திடீர்னு நிறைய பேர் பார்ட்டி வியர்க்கெலாம் போவாங்க. ஸோ உங்களுக்கு ஹேர் ஸ்டைல் தெரிஞ்சால் என்கிட்டே வீட்டில் வந்து பண்ணிட்டு போங்க, அதுக்கான அமௌண்ட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மெஹந்தி போடுறது, ஸோ இது மாதிரி சிம்பிளாக கற்று வச்சுருந்தாலே நல்லா சம்பாதிக்கலாம். அதையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா கூடை பின்னுறது. கூடை பின்னுறதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், கட்டைப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான அந்த கட்டையை மட்டும் அதில் இன்சர்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு அமௌண்ட் தராங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டைப்பையை அந்த குச்சி மாதிரி இருக்கும் பாருங்க, நடுவில் நம்ம பிடிக்கிறோம்ல, அந்த குச்சி மட்டும் போடுறதுக்கு நிறையா வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் பீஸ் ரேட்டு. கண்டிப்பாக அந்த டீலர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ட்ரை பண்ணி அந்த ஜாபையுமே செஞ்சு பாருங்கள். கூடை பின்னுறதுல ஒயர் வச்சு பின்னுவாங்க. உள்ள நூல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த உள்ள நூல் வச்சு பண்ணுறதுக்கு நல்லாவே வந்து அமௌண்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ வந்து எல்லாருமே ப்ளவுஸில் ஆரி ஒர்க் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து கிளாஸ் போய் கற்றுக்கணும். ஸோ அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், விட்டுறாதீங்க, சரிங்களா? ஃபைனலாக நம்ம வந்து ஒரு மூணு டிப்ஸ் சொல்ல போகிறோம்.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படித்தவங்களுக்கான டிப்ஸ். ஏன்னா நான் நிறைய கேர்ள்ஸ் படிச்சுட்டு வீட்டில் நம்ம ஃபீல் பண்ணுறோமே நினைப்போம். அவங்களுக்கான டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதாவது லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சுன்னா அந்த லாங்குவேஜை டீச் பண்ணுங்கள். ஆன்லைன் மூலயமாவோ இல்லை ஒரு டியூஷன் மூலயமாவோ சொல்லிக் கொடுங்க, நல்லா சம்பாதிக்கலாம். ஹிந்தி தெரியும் இல்லை இங்கிலீஷ் தெரியும், ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து என்னால் வந்து சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக சொல்லிக் கொடுங்க. டியூஷன்றது ஒரு பெஸ்ட்டான சேலரி தான். ஸ்டார்டிங்கில் நாலு பேர் சேருவாங்க, அப்புறம் ஒரு பத்து பேர் சேருவாங்க, அப்புறம் ஐம்பது பேர் கண்டிப்பாக வந்துடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டான்ஸிங்கு, யோகோ, உங்களுக்கு வந்து யோகா கிளாஸ் தெரியும்னா யோகா கிளாஸ் எடுங்க வீட்டில் இருந்தே. எல்லாமே ஒன் ஹவர் ஒன் ஹவர் தான். மேக்ஸிமம் நீங்கள் ஒன் ஹவர் போட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல இன்கம் வந்துடும். உங்களுக்கு டைமிங்கும் சேவ் ஆன மாதிரி இருக்கும், வீட்டிலேருந்து நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். மியூசிக் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது மூலயமா காசு வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கொஞ்சம் நான் வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு, அசோக்குன்றவன் என்னுடைய கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட், அவன் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு இது எல்லாமே அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கான். ஸோ நானுமே வந்து பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் இருந்தே பண்ணலாம். நம்ம போயிட்டு இதை ஒரு ப்ரௌசிங் சென்டருக்கு போய் தான் பண்ணணும்லாம் இல்லை. ஜஸ்ட் நமக்கு லேப்டாப்பு, வெப்சைட்டு, பாஸ்வேர்டு இதெல்லாம் நம்ம வந்து வாங்கி வச்சுருந்தாலே போதும். சூப்பராக வீட்டிலேருந்தே PAN card, Aadhaar card, voter I D இதெல்லாம் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். சில நுணுக்கமான விஷயம் நம்மளால் பண்ண முடியலனாலும் பேசிக்கான நிறைய விஷயத்த நம்ம பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிடலாம். ஏன்னா ஒரு பேன் கார்டு அப்ளை பண்ணாலே, ஒரு ஆதார் கார்டு அப்ளை பண்ணாலே முந்நூறுரூபா இரநூறுபா ஈஸியாக நம்ம வந்து ஏர்னிங்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் உங்களுக்காக டிப்ஸ் சொன்னேன். எனக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So until then bye bye. M S love P A channel வந்து சூர்யா. நெக்ஸ்ட் வீடியோ வீட்டில் இருந்து என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். Bye friends.